ஹலோ எவ்ரி ஒன், நம்ம இந்த வீடியோவில் unit six Tamil Nadu history and culture social politic movement பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளுக்குடைய பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஒன்று, பலகுடை நீழலும் தங்குடை கீழ் காண்பர் இரவார் இறப்பாருக்கு ஒன்று ஈவர். சரிங்களா? இதோடைய பொருள் பார்த்தீங்கன்னா, இவ்விரண்டு வரிகளும் உழவரின் பெருமையை பேசுகின்றன. பாருங்கள், பலகுடை நீழலும் தங்குடை கீழ் காண்பர் இரவார் இறப்பாருக்கு ஒன்று ஈவர். அடுத்து, நாடாகும் ஒன்றோ காடாகும் ஒன்றோ அவ்வழி நல்லே வாழிய நிலனே. மேற்காணும் புறநானூற்று பாடல் உலக மேம்பாட்டிற்கு யாரின் ஒழுக்கத்தை அடிப்படையாக கூறுகின்றது? ஆடவர். நாடாகும் ஒன்றோ காடாகும் ஒன்றோ அவ்வழி நல்லே வாழிய நிலனே. மேற்காணும் புறநானூற்று பாடல் இதோடைய ஆத்தர் யாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உலக மேம்பாட்டிற்கு யாரின் ஒழுக்கத்தை அடிப்படையாக கூறுகின்றதுன்னா ஆடவர். இந்த பாட்டு கம ஆத்தர் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து, சங்க காலத்தில் தமிழகம் முழுவதிலும் கொண்டாடப்பட்ட பண்டிகை திருவாதிரை. அடுத்து, கவரும் கலகமும் கையும் தருக்கி இவறிவார் இல்லாகி யார்? இக்குறள் யாருக்கு அறிவுரை கூறுகிறது? இது வந்து ஒரு குறள். கவரும் கலகமும் கையும் தருக்கி இவறியார் இல்லாகி யார்? இக்குறள் யாருக்கு அறிவுரை கூறுகிறதுனா கிங்ஸ், வேந்தர்கள். சரிங்களா? அடுத்து பொறுத்துக கேட்டிருக்காங்க. திருமுருகாற்றுப்படை நக்கீரர், புறநானூற்றுப்படை முடத்தாமக்கண்ணியார், சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார், குறிஞ்சிப்பாட்டு கபிலர். அடுத்து, கீழ்கண்ட வாக்கியங்களில் மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் பற்றி சரியான வாக்கியங்களை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் பாருங்கள். இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட முதலாவது அரசியல் சார்ந்த அமைப்பு. தவறு. இது எப்போ ஆரம்பித்தாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆமாண்டு முதல் செயல்பட தொடங்கியது. சரி. மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷனின் நிறுவனர் லட்சுமி நரசு செட்டி. சரி. மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் தலைவர் அனந்தாச்சார்லு. இது தவறு. இப்போ ஆன்சர் ரெண்டும் மூணு தான் சரி, சி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியால் சட்ட மறுப்பு இயக்கத்தினை நடத்த செயற்குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியால் சட்ட மறுப்பு இயக்கத்தினை நடத்த செயற்குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் எஸ் சத்தியமூர்த்தி, ஆப்ஷன் பி. அடுத்து கீழ் உள்ளவற்றை காலவரிசைப்படுத்துக. சரிங்களா? ஃபஸ்ட்டு சர்க்காரிய கமிஷன், பல்வந்தராய் மேத்தாய், ராஜமன்னார் கமிட்டி, நிர்வாக சீர்திருத்த ஆணையம். சரிங்களா? இதில் ஆன்சர் ஃபஸ்ட்டு என்ன வரும் அப்படின்னா பல்வேந்திர மேத்தா ஒன்று, செகண்ட் வந்து நிர்வாக சீர்திருத்த ஆணையம், மூணு ராஜமன்னார் கமிட்டி, நாலு சர்க்கார் சர்க்காரிய ஆணையம்.